என்ன சட்னி அரைக்க போகிறீங்க?
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி.
ஓ, அதை வேற வீடியோ எடுக்கல.
அதுதான் வீடியோ எடுக்கிறாங்க.
இது எவ்வளோ தக்காளி இருக்கும்?
ஆ சரிங்க.
5.
சரிங்க.
5.
ஆ, இது போட்டா நல்லா இருக்கும்.
5 தக்காளியா?
ஆமா.
ம்.
ஒரு நிமிஷம் இரு. கரண்டி கண்ணு கறி விட்டுறாத.
கடுகு உளுந்தம்பருப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
கடுகு போட்டிருக்கேன்.
உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
ஆமா.
வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, 2 வெங்காயம், 4 தக்காளி. 4 5? 5.
5. உளுந்தம்பருப்பை இப்படி சவக்க வறுத்துக்கணும். என்ன ஒன்னே தான்.
அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆவாரம் பூட்டி விற்கணும்.
இருக்கு. ஆமா.
பரவாயில்லையே.
மிளகா வத்தலை வறுக்கிறோம்.
ஆமா.
பரவாயில்லையே, நல்லா இருக்காடா குடிச்ச பிறகு பரவாயில்லையா?
போட்டு குடிச்சு பாத்திர வேண்டியதுதானே.
எனக்கு ரொம்ப வேண்டாம், கொஞ்சோண்டு மடிச்சு கொடு.
எடுத்துட்டு போங்க.
போட்டு பார்த்து குடிக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் அங்கே வாங்கிக்கிறேன், கிடைக்கும் கிடைக்கும்.
இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த வெங்காயத்தை வதக்குறேங்க.
ஆமா, அதுவும் ஆமா சொல்லணும்ல.
ஆமாம்.
ஆமா. வெங்காயம் வதங்க கொஞ்சோண்டு உப்பு.
காஞ்ச மிளகா போட்டு
வறுத்து எடுத்துட்டேன், வறுத்து எடுத்துட்டேன்.
Right, very good.
நான் கடைசி தாளிச்சு ஊற்றுவேன்.
ஊற்றினாலும்
அப்படி ஊற்றுவேன். நீங்கள் முதல்லயே அது கடுகு உளுந்தம் பருப்பு இது பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அதனால இது வேற டேஸ்ட். டேஸ்ட் இருக்கும், வேற டேஸ்ட்.
காம்பை அள்ளி எடுக்கணும்.
ஆமாம்.
பூண்டு போட்டிருக்கு.
போதும்.
தக்காளி நல்லா வதங்கணும்.
ஆமாம்.
இருங்க, அவங்க இங்க வதக்கிட்டு இருக்காங்க கத்தி கத்தின்ட்டு.
இந்தாங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கி வரணும். 2 பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம்.
பெருங்காயத்தூள் போட்டு இன்னும் தக்காளி வதங்கணுமா?
ஆமாம்.
ம்.
சட்னி நீங்கள் பண்ணி.
தக்காளி வதங்கிடுச்சா? இன்னும்
கொஞ்சம் அந்த கொஞ்சம் வதங்குச்சுன்னா டேஸ்ட் இருக்கும், அதுக்காக தான்.
ஆஃப் பண்ணிடு. பலகார கூட முறுக்கும் லட்டும் அந்த பாக்ஸில் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு அடுக்கி வச்சுருந்தாங்க. மிளகா வத்தலை போட்டு மிக்சியில் அரைக்கணும்.
அரைச்சிச்சா?
அரைச்சதுக்கப்புறம் இதை போட்டு ஒரு சுத்து.
ம். இந்த உளுந்தம்பருப்பை போட்டு ஒரு சுத்து மட்டும் ஒன்று, கடுகு உளுந்தம்பருப்பை.
ஆமாம்.
அது திருநெல்வேலி சட்னியா? திருநெல்வேலி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சட்னி ரெடி. இது தாளிக்க வேண்டியது இல்லைல்ல?
அல்ல, இது தாளிக்க வேண்டாம்.
ஓகே ஓகே.